Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு முக்கிய நியூஸ் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு இலவச பட்டா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லுறாங்க. அதுக்கான அரசாணை பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதற்கான கடைசி நாள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இலவச பட்டாவுக்கு விண்ணப்பிச்சு வாங்குறதுக்கான கடைசி நாள் அப்படின்னா ஸோ இந்த வருடம் முப்பத்தி ஒன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியே கடைசி நாள் அப்படின்றதாங்க. ஸோ இந்த அரசாணையில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தமிழ் விளக்கத்தில் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் மந்த், அதாவது பிப்ரவரியில் ஒரு முக்கிய அரசாணை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மாவட்ட தலைமையகம், மாநகராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் டவுன் பஞ்சாயத்துகளிலிருந்து பதினாறு மற்றும் எட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்கள் ஆணைகள் மற்றும் விரிவான வழிகாட்டுதலின்படி தடையை ஒருமுறை தளர்த்துதல். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து தடை செஞ்சிருந்தாங்க. அதாவது சென்னை மாநகரம் மற்றும் அதன் பட்டா பகுதி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் பகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அப்போவே பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து தடை செஞ்சுருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது தளர்த்துறாங்க. அந்த அரசாணையை இப்போ வந்து தளர்த்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் நிறையா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஜியோஸ் எல்லாமே இருக்கும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், இதுக்கான ஜியோஸ், அதாவது இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்தது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக மொத்தம் பதினாலு அரசாணைகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பதினாலாவது அரசாணை தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நில நிர்வாக ஆணையரின் கடித எண் அப்படின்னு சொல்லிட்டு F three one one three three nine two thousand eighteen அந்த ஆணையின்படி தான் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதில் சில தளர்வுகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜியோவுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். மேலே முதலில் வாசிக்கப்பட்ட அரசாணையில் சென்னை மற்றும் அதன் பட்டா பகுதியில் நில ஒதுக்கீட்டுக்கு அரசு தடை உத்தரவை விதித்தது. அதாவது இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஃபஸ்ட்டு ஜியோ நம்பர் பார்த்தீங்கன்னா one one three five revenue டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே பதினேழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அப்போ வெளியான இந்த ஜியோவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நில ஒதுக்கீடுக்கு அரசு தடை விதித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜியோவுக்கும் வந்து கீழே அதுக்கான டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன இஷ்யூஸ்னால இந்த ஜியோ வந்து பாஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த புறம்போக்கு நிலங்கள் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. ஸோ அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பின்வரும் வகை நிலங்களில் குடியிருப்பு ஆக்கிரமிப்புகள் ஏதும் முறைப்படுத்தக்கூடாது மற்றும் முறைப்படுத்துவதற்கான எந்த முன்மொழிவும் அரசுக்கு அனுப்பப்படாது அப்படிங்கிறாங்க. ஸோ எதெல்லாம் புறம்போக்கு வகைகள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன்றா சதுப்பு நிலம் மற்றும் பின்னீர் போன்ற அனைத்து வகையான நீர்நிலைகளும், மேய்க்கால், மந்தவெளி, மேய்ச்சல் தாரை புறம்போக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க. காடு புறம்போக்கு உள்ளிட்ட வன நிலங்கள் அவை ஒதுக்கப்பட்ட வனமாக அறிவிக்கப்படவில்லை.
ஸோ அதுக்கு கீழே ரயில்வே நிலங்கள் போன்றவை யூனியன் அரசுக்கு சொந்தமானவை. அனைத்து மத நிறுவனங்களின் பெயர்களிலும் பட்டா நிலங்கள், அதே மாதிரி கோவில் புறம்போக்கு நிலங்கள், இந்த மாதிரி எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஒரு முறை திட்டத்திற்கான வெளியிடப்பட்ட தற்போது வழிகாட்டுதல்கள் பின்வரும் வகை அரசு புறம்போக்கு நிலங்களுக்கு மட்டுமே பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் ஆட்சேபனையற்ற மற்றும் ஆட்சேபனைக்குரிய புறம்போக்கு எதை எதை சொல்கிறாங்கன்னா, ஆட்சேபனையற்ற புறம்போக்கு அப்படின்னா மதிப்பிடப்பட்ட மற்றும் மதிப்பீடு செய்யப்படாத கழிவு நிலங்கள், அதுக்கப்புறம் கள்ளக்குத்து, பாறை, கரடு, கிராம நத்தம், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் நஞ்சை புஞ்சை, பிற ஆட்சேபனையற்ற மாவட்ட குறியீடு, அரசு புறம்போக்கள், இது எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஆட்சேபனையற்றது. ஆட்சேபனை உரியது அப்படின்னா வண்டிப்பாதை, பேட்டை, ஸோ அதுக்கப்புறம் களம், மயானம், தோப்பு, இதெல்லாம் பயன்படுத்தாத பகுதிகள் மட்டுமே மற்றும் எதிர்கால நோக்கங்களுக்காக தேவையில்லை அப்படின்னு சொன்னது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சேபனைக்குரிய புறம்போக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் அதன் பெல்ட் ஏரியா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ அந்த பதினெட்டு கிலோமீட்டர் மற்றும் எட்டு கிலோமீட்டர், இதில் பதினாறு கிலோமீட்டர் மற்றும் எட்டு கிலோமீட்டர், அது இந்த சரௌண்டிங்கில் வரக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. பிற நகராட்சிகள், நான் மாநகராட்சிகள், ஸோ டவுன் பஞ்சாயத்துகள் முறைப்படுத்துவதன் மூலம் ஒதுக்கப்படும் நிலத்தின் அளவு இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா முன்மொழியப்பட்ட பகுதி முறைப்படுத்தப்பட்ட வேண்டிய இடம் அப்படின்னு மாநகராட்சி பகுதி, அதாவது சென்னை, தாம்பரம், ஆவடி, இந்த மூணு இடங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆக்கிரமிக்கப்பட்ட உண்மையான பகுதியாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு சென்ட் எதுவோ குறைவோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பட்டா கொடுப்பாங்க. ஒரு சென்ட் கம்பல்சரி அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கொடுப்பாங்க. ஒருவேளை ஸோ ஒரு சென்ட்டுக்கு மேலே அவங்க வச்சுருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கக்கூடிய அந்த கூடுதல் த பகுதியாக இருக்குது அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து மேலும் ஒரு ஒரு சென்ட் வந்து அவங்க அதாவது அந்த வ வழிகாட்டி மதிப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க அந்த அமௌண்ட்டு கொடுத்துட்டு அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த பட்டா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிற மாநகராட்சிகள் சென்னை, தாம்பரம் மற்றும் ஆவடி தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் சொல்கிறாங்க. ஆக்கிரமித்துள்ள உண்மையான பகுதி, அதாவது ரெண்டு சென்ட்டுக்கு எது குறைவோ, அதாவது ரெண்டு சென்ட் அவங்க ஆக்கிரமிச்சிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு சென்ட்டுக்கு வந்து கம்பல்சரி அவங்க இலவசமாக பட்டா கொடுத்துருவாங்க. ஸோ ரெண்டு சென்ட்டுக்கு மேலே அவங்க ஒரு சென்ட் கூடுதலாக வச்சுருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு சென்ட்டுக்கு வந்து வழிகாட்டி மதிப்பெண், சந்தை வழிகாட்டி மதிப்பில் என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக அவங்க மூணு சென்ட் தான் வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேடுனா நகராட்சி மற்றும் டவுன் பஞ்சாயத்துக்கெல்லாம் ஆக்கிரமித்துள்ள உண்மையான பகுதி, அதாவது ரெண்டு சென்ட் அவங்க வச்சிருக்கணும். மேலே அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஆக்கிரமிக்கப்பட்ட கூடுதல் பகுதி அப்படின்னா ஒரு சென்ட் எது குறைவோ அதுக்கு வந்து அவங்க வழிகாட்டி மதிப்பில் அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவதாக கிராமப்புற பகுதி, ஆக்கிரமிக்கப்பட்ட உண்மையான பகுதி அல்லது மூணு சென்ட் எது குறைவோ அது, அதாவது அவங்களுக்கெல்லாம் கிராம பகுதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மூணு சென்ட் வந்து அவங்க ஆக்கிரமிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இலவசமாக பட்டா கொடுக்குறாங்க. ஸோ மூணு சென்ட்டுக்கு மேலே போச்சு அப்படின்னா அது கிடையாது அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மூணு சென்ட்டுக்கு உண்டானது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அனுபவத்தின் பேரில் அவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க.
ஸோ அதுக்கு கீழே அந்த ஜியோஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் க்ரைட்டீரியா பாருங்கள். மூணு லட்சம் வரை ஆண்டு வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு சென்ட். அதே மாதிரி ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்கு மேல் உள்ள குடும்பங்களுக்கு மேலே உள்ள அட்டவணை நம்ம சொன்ன மாதிரி தான் முழு அளவும் ஒற்றை நிலச்செலவில் வசூலிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. வழிகாட்டி மதிப்பின்படி வசூலிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாவட்ட அளவில், மாநில அளவில் இதுக்கான குழுக்கள்லாம் அமைச்சிருக்காங்க. மாவட்ட அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவட்ட வருவாய் அலுவலர், உறுப்பினர் செயலாளர், சிறப்பு மாவட்ட வருவாய் அலுவலர் எல்ஏ அப்படின்னு சொல்லுவோம், நில நிர்வாக ஆணையர், அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட வருவாய் கோட்ட அலுவலர். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவட்ட அளவிலான குழுக்கள் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி உள்ளாட்சி நிர்வாகத்தின் பேரில் பார்த்தீங்கன்னா ஆணையர், நகராட்சி மற்றும் மாநகராட்சிக்கு நகராட்சி ஆணையர், உதவி இயக்குனர் டவுன் பஞ்சாயத்து, ஊராட்சின்னா கிராம ஊராட்சிகளுக்கு உதவி இயக்குனர் இதெல்லாம் இருப்பாங்க. அதே மாதிரி துணை இயக்குனர் பார்த்தீங்கன்னா நகரம் மற்றும் கிராம திட்டமிடல் இதெல்லாமே சொல்கிறாங்க. மாவட்ட பதிவாளர் மற்றும் பதிவுத்துறையில் இருக்கிறவங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குழுவில் இருப்பாங்க. மாநில அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசின் தலைமைச் செயலாளர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் கூடுதல் தலைமைச் செயலாளர் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. ஸோ அதுக்கப்புறம் முதன்மைச் செயலாளர், அதுக்கடுத்த நில நிர்வாக ஆணையர், இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழுவில் வந்து இவங்க இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ பண அதிகாரங்கள் அப்படின்னு இருக்குது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் உள்ள சென்னை மற்றும் அதன் பட்டா பகுதியில் மாவட்ட தலைமையகம், மாநகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளின் எல்லைகளிலும் மற்றும் அதன் எல்லையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் மற்றும் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் உள்ள குடியிருப்பு ஆக்கிரமிப்புகளை முறைப்படுவதற்கான பண அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த திட்டத்தின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாநில அளவில் அப்படின்னா அஞ்சு கோடிக்கு மேல் திட்டங்கள், மாவட்ட அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிலம் அல்லது இடத்திற்கு அஞ்சு கோடி வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரசாணையில் முக்கியமாக சொல்லியிருக்கிறது. ஸோ இந்த அரசாணையை நான் உங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்களும் அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இது ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.